நண்டுமார்க் லுங்கி கேள்வி. அது என்ன திராவிட லுங்கி? அது என்ன திராவிட லுங்கி? எனக்கு புரியல.
ம் இல்ல
திராவிட லுங்கினா
முதலமைச்சரா இருந்து கொண்டு கோப்புகள்ல கை முதலமைச்சரா இருந்து கொண்டு மருத்துவமனையில இருந்து கை கையெழுத்து போடும்போது ஒரு லுங்கி மாட்டியிருந்தா அதுக்கு பேரு திராவிட
இல்ல திராவிட தோசை பார்த்திருக்கியா?
திராவிட
லுங்கி.
இல்ல தம்பி, அப்படி இல்ல தம்பி.
லுங்கி.
ம்
லுங்கி அப்படிங்கிறது வந்து ஆரிய பார்ப்பனர்கள் ஏற்காத ஒண்ணு.
ம்
ஓ,
அதை நாங்க கட்டி எங்கள் ஆரிய பார்ப்பன எதிர்ப்பை காட்டுறோம்.
ம் அறிவு கொழுந்து அண்ணா அப்படியே அதிகமா தோசையிலே தோசையில சாதியை பார்த்த ஒரு ஆள்.
எங்க மருத்துவமனையிலயா?
நான் போட்டு போய் ஏய் எதனா சீக்கிரமா ஒரு வாரியத்தை கொடுங்கடா, அந்த ஆளுக்கு வாயை அடங்கலடா, தாங்க முடியல, இல்ல சீக்கிரம் எதனா ஒரு வார வாரியத்தை வாங்கி கொடுத்துருக்கேன்
ஏ ஏ உள்ளாடை வச்சு ஜாதி சொல்லுவாரா?
ஏதாவது ஒரு குழு உறுப்பினர் கொடுங்கடா.
சொல்லிட்டு இருந்தா அப்படின்னு பேசி பார்த்துட்டு எழுதி
இல்ல ஏதாவது ஒரு குழு உறுப்பினர் நீங்க தான் கொடுக்கணும்.
அதானே
கொடுங்கடா கொடுங்கடான்னா நீங்க தான் கொடுக்கணும்.
பேசுங்க, அவருக்காக பேசுங்க.
ஓ அதுக்கு எனக்காக வருது, எனக்கு தான், நான் தான் திமுகவா?
நீங்க தான் கொடுக்கணும்.
உங்க வீட்டுல சொல்லி கேளுங்க.
ஆஹா இல்ல எவ்வளவு சொல்லி பார்த்துட்டோம். இந்த லுங்கிக்கு வந்து அதாவது தான் இருக்கிறேன்னு அடையாளப்படுத்திக்கிறான். எனக்கு எதனா ப்ளீஸ் ஏன்னா ஒரு சீக்கிரமா நாலு அஞ்சு மாசம் தான் இருக்குது, எட்டு மாசம் இருக்குது, ஒரு வாரியம் எதனா கொடுத்தீங்கன்னா கொஞ்சம் கௌரவமா இருப்பேன்னு கேட்கறாரு போல இருக்கு.
ஏ இந்த இவன் இல்லண்ணே, இந்த ஷாருக் கான் வந்து ஒரு பாட்டுல பாடுவாருடா, சென்னையில
லுங்கி காலங்காலமா எல்லாம் கட்டிங்கிறான். ஆரிய லுங்கி திராவிட
Lungi dance, lungi dance,
Lungi dance lungi dance.
lungi dance lungi Dance.
lungi dance.
இல்ல Stalin அவரு அவரே உடம்பு சரியில்லைன்னு ஹாஸ்பிட்டல் இருக்கிறார் பாவம்.
சரி, இப்ப நான் என்ன கேக்குறேன் நான் இப்ப என்ன கேக்குறேன் இந்த இது அதாவது ஆரியத்துக்கு கோட்பாட்டுக்கு எதிரானதா லுங்கின்னா, இப்போ கொத்தனார் வேலை பாக்குறேன் அப்புறம் லுங்கி தான்.
சரி. ஆ
இல்ல, நம்ம நம்ம முதலமைச்சர் வந்து துபாய்க்கு ஒரு டைம் போயிருந்தாரு.
புரோட்டா மாஸ்டர்ல இருந்து
இது இது தம்பி ஒரு நிமிஷம் லிமிட்.
புரோட்டா மாஸ்டர்.
இப்ப புரோட்டா மாஸ்டர் லுங்கியும் முதலமைச்சர் லுங்கியும் ஒண்ணுன்றீங்களா நீங்க?
ஆமா, ஏன்னா ஆரிய கோட்பாட்டுக்கு எதிரானது.
நீங்க சொல்றது எல்லாம் தம்பி அதுக்கு மேல அதை கட் பண்ணிடுவோம் வம்பு.
துபாய்க்கு வெளிநாட்டுல இருந்து முதலீட்டை ஏற்க போறேன்ட்டு துபாய் குடும்பத்தோட போயிருந்தாரு நம்ம முதலமைச்சர் Stalin.
நீங்க ஆரம்பிச்சுங்க. யாரு? சரி.
அங்க போயிட்டு அறையில தங்கி இருந்த போது அப்பயும் லுங்கி கட்டிட்டு தான் வெளியில வந்தாரு. அது வீடியோ எல்லாம் எடுத்து போட்டிருந்தாங்க.
ஏன்னா அது அரப் கண்ட்ரி, இஸ்லாமியர்களுடைய உடை.
ம் ம்
அதனால வெளியில எல்லாம் லுங்கி கட்டிட்டே நடமாடினாரு.
ஓ, அதனாலதான் ஆரியருக்கு எதிராக லுங்கின்றாரா?
ஆ ஆ
அதை காட்டி நாங்கள் இஸ்லாமியர்களோட ஓட்டு வாங்கணும். உங்களை மாதிரி லுங்கி கட்டிக்கிட்டு வரோம் பாருங்க.
ஓ, ரைட்டு. குல்லா குல்லா போட்டுக்குங்க.
லுங்கி லுங்கின்னு சொன்னோன்னே அது முழுக்க இஸ்லாமியர்கள் தான் செய்வாங்கன்னு இவங்களுக்கு ஒரு தோசைக்கு ஒரு நினப்பு.
ஓ ஓ
புரியல உங்களுக்கு? இல்லை ஏன் தம்பி தோசைன்னா சிரிக்கிறீங்க?
தோசைன்னா நீங்க யாரை சொல்றீங்கன்னு எனக்கு தெரியும்.
இல்லை இல்லை எவ்வளோ படித்த நபரு இப்படிலாம் அறிவு போகுதுன்னு நினச்சி நான் பெருமைப்பட்டுட்டேன், வேற ஒன்றும் இல்லை.
ஆ ம் ஓ அப்படியா?
அதனால அது வந்து அவருக்கு விரைவில் எதனா ஒரு வாரியம் கொடுக்கணும்னு நம்மளும் வேண்டிக்குவோம் ராஜா மாதா.
அது.